ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே. இன்றைக்கி நம்ம என்ன குக் பண்ணுறதா இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. என்ன சமையல்ன்றதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல், என்ன சமைச்சிட்ருக்கீங்க? எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சா? லஞ்ச் பிரேக்கெல்லாம் முடிஞ்சிச்சா? லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் சமைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. காலையிலேயே நமக்கு வந்து காலையில் நம்ம பூரி போட்டோம். பூரி போட்டு பருப்பு டால் வச்சோம். அது பசங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. அடுத்தது இன்றைக்கி மதியானம் நம்ம லஞ்சு செய்ய ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் நறுக்க ஆரம்பிச்சிட்டோம். வெங்காயம்லாம் நறுக்கி வச்சுக்கிட்டு நம்ம சமையலை ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நம்ம புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் பிஸியாகவே இருக்குங்க. சாமாங்க எடுத்து வைக்க கொள்ள இன்னும் நான் எதுவும் சரியாக அரேஞ்ச் பண்ணல. இப்போ தான் ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த வேலையும் டைலர் வேலையும் நமக்கு வந்து அடிக்கடி வந்துட்டுருக்கு. அதனால் அதையும் செய்ய வேண்டியதாக இருக்கிறதுனால அப்படியே நம்ம வேலை கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க போயிட்டுருக்கு. இப்போ நேற்று தான் நான் ரேஷனுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். இங்கே தான் நம்ம புதுசாக ரேஷனும் வாங்கினோம். ஆனால் வந்து ரேஷன் நமக்கு OMR சிட்டியில் தான் இருந்துச்சு. இப்போ நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கேயே கொஞ்சம் பக்கத்தில் கடை இருந்தது. ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் மாத கடைசியில் தான் போடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து வெளி கார்டு இருந்ததுனால மாத கடைசியில் தான் போடுவாங்க. இப்போ தான் நேற்று தான் நான் ரேஷன்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதே கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. இட்லிக்கும் ஊற போட்டாச்சுங்க புடச்சி. என் பசங்க இட்லிக்கு ஊற போட்டாலே வந்து அடிக்கடி மாவு என்னம்மா சும்மா அரைச்சி வைக்கிறேன்பாங்க. அதனால் எப்படியும் நான் கொஞ்சமாகவே ஊற வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி ஆட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, நமக்கு மாவாட்டியும் வைக்கலைனாக்கா நமக்கு கையே ஓடாதுங்க. பசங்க வந்து இட்லி தோசை அப்படின்னு கேட்டாலும் காலையில் என்ன அவங்களுக்கு கொடுக்குறதுன்றதே நமக்கு வந்து கொஞ்சம் மண்டை குடைச்சலாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் இட்லிக்கு மாவாட்டி வச்சிட்டோம்னாக்கா அது பாட்டுக்கு அரைச்சி வச்சிட்டோம்னா காலையில் ஏதோ ஒரு தோசை இட்லியை ஊற்றி கொடுத்து வேலையை பார்த்துட்டு மதியானம் லஞ்சுக்கு ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி கொஞ்சம் பூரி மாவு இருந்தது, சப்பாத்தி மாவு. அதை பிசைஞ்சு காலையில் பூரி போட்டு கொடுத்துட்டேன். பூரி சப்பாத்திலாம் கூட ஓரளவுக்கு சாப்பிடுவாங்க. அதுவும் கொஞ்சம் தொடர்ந்து நமக்கு வந்து செய்யறதுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாகும். ஏன்னா நம்ம உருட்டிக்கிட்டு பிசைஞ்சிக்கிட்டு அதை நம்ம செஞ்சு ஒரு ஆளாக வந்து எல்லாத்துக்கும் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இட்லி தோசைனா ஒரு சட்னி கூட அரைச்சி வச்சிடலாம். ஆனால் பூரி சப்பாத்தினா அதுக்கு தகுந்த சைட் டிஷ் வச்சாதான் அது நல்லாயிருக்கும். அப்படி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு எதுவும் டால் இது வைக்கல, பொடி மாசு வைக்கலைங்க. பூரிக்கு பருப்பு டாலே வச்சுட்டேன். அதே வச்சு நான் காலையில் முடிச்சு விட்டுட்டேன். முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம அடுத்தது மதியானம் சமையலுக்கு நம்ம ஆரம்பித்தாச்சு. இப்போ வெங்காயம்லாம் இந்த கொஞ்சம் நம்ம வதக்கி கொஞ்சம் அரைக்க போகிறோம். அதுக்கு பெரிய பெருசாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் வெங்காயமும் தக்காளியும். இப்போ நம்ம அது கொஞ்சம் பொடிசாகவும் ரெண்டு தக்காளியும் நறுக்கிக்கலாம் குழம்புல தாளிக்கிறதுக்கு.
அப்புறம் நீங்கள் இன்றைக்கி சண்டேல என்ன பண்ணியிருக்கீங்க? சண்டே நான்வெஜ் எடுத்தீங்களா இல்லை வெஜ்ஜு தானா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் நான்வெஜ் தாங்க, வேறு வழி இல்லாமல் எடுத்தாச்சு. பசங்க வந்து இன்னைக்கு எடுத்துக்கிறா இதெல்லாம் சொன்னால் கூட கேட்க மாட்றாங்க. சின்ன குழந்தைங்கள பசங்களாக இருந்தாக்கா நம்ம சொல்கிறத கேட்டுக்குவாங்க. சரி, நம்ம என்ன செய்கிறோமோ செய்து சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. நம்ம வந்து அவங்க சொல்கிறத நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. அவங்க அப்படி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கிறாங்க. சரி, நானே எடுத்துட்டேன் வேறு வழி இல்லாமல். இப்போ நம்ம பச்சை மிளகாலாம் நறுக்கிக்கிறோம். 4 பச்சை மிளகா எடுத்துருக்கோம். நம்ம வதக்கி அரைக்கிறதுக்காக ஒரு 4 பச்சை மிளகா இருந்தால் போதும். பூண்டு நிறைய உரிச்சு வச்சுட்டாங்க. நேற்று தான் பூண்டு வாங்கிட்டு வந்தேன் மளிகை கடையில். நிறைய பூண்டு வாங்கிட்டு வந்தேன். சரி, சும்மா உட்காந்துருக்கமென்ட்டு உரிச்சு நல்லா டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ அதை எடுத்து நம்ம ஒரு 10 பல்லு போல் பூண்டு எடுத்துக்கலாம். அதெல்லாம் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறேன் நான். பச்சை மிளகாலாம் நேற்று அங்கே மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். இங்கே கொஞ்சம் மார்க்கெட்லாம் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்குது. நான் நேற்று தக்காளி வெங்காயம் எல்லாமே நான் முன்னாடியே வாங்கி எடுத்து வச்சுக்கிட்டோம் நமக்கு தேவையானதெல்லாம். இப்போ இதெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ அடுத்தது நம்ம தாளிக்க கொள்ள ஆரம்பிக்கலாம். வதக்க ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். அடுப்பெல்லாம் கொஞ்சம் வசதியாக தாங்க இருக்குது. ஏன்னா அடுப்பு கொஞ்சம் எனக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. அங்கே கொஞ்சம் வந்து நீட்டமாக இருக்கும், இங்கே வந்து எல் ஷேப்பில் இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்குங்க இங்கே இருக்கிற அடுப்பு. அடுப்பு தட்டு நம்ம எல்லாம் முடிச்சிட்டோம். கத்தியெல்லாம் எடுத்து நம்ம எடுத்து தூரம் வச்சிடலாம். வச்சுட்டா தான் எனக்கு, இல்லைனாக்கா அங்கே ஏதோ இடுக்கிட்டே ரொம்ப வெக்கமாக இருக்கிற மாதிரியே இருக்கும் எனக்கு. அதனால் நான் கையோடவே நான் இதெல்லாம் கொஞ்சம் ஏற கட்டிடுவேன். ஏற கட்டிட்டனால எனக்கு கொஞ்சம் அங்கே நீட்னஸாக இருந்தால் தான் கொஞ்சம் நமக்கு சுறுசுறுப்பாக வேலை அடுப்பங்கையில் சேர்த்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளிப்புக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் தான் எடுத்துருக்குறோம். சிக்கனெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஒரே மாதிரி இல்லாமல் நம்ம புதுவிதமாக நம்ம சிக்கன் கிரேவி வைக்க போகிறோங்க. இப்போ வாங்க தாளிப்புக்கு ஆரம்பிச்சுக்கலாம். முதல்ல ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, பிரிஞ்சி இலை, அடுத்தது அன்னாச்சி பூ, சோம்பு, மராத்தி மொக்கு, கல்பாசி எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டோம். கடல் பாசி. இப்போ அதெல்லாம் எடுத்து நம்ம தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் போல் வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி நம்ம பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் நம்ம போட்டு வதக்கிக்குவோம். இது வந்து நம்ம அரைக்க போகிறோம் மசாலாவை. அதனால் முன்னாடியே இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் எடுத்து பச்சை மிளகா, பூண்டு, 4 பச்சை மிளகா, ஒரு 10 பல்லு போல் பூண்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா கிரேவி இந்த மாதிரி வச்சாக்கா நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் கூட நல்லா நம்ம வச்சு சாப்பிட்லாம் கூட நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நம்ம முதல்ல வதக்கிக்குவோம்.
நல்லா இதை வந்து நான் கொஞ்சம் ரொம்ப கூழாகவும் இல்லாமல் ரொம்பவும் வதங்காமல் இல்லை ஒரு அரை வேக்காடு வதக்கிட்டால் போதும் நமக்கு. கொஞ்சமாக வதங்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே ஆற வச்சுருவோம். ஏன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ நம்ம குழம்புக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அந்த பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு தேவையான அளவு. அடுத்து கொஞ்சமாக சோம்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் போல் சோம்பு போட்டுக்கிட்டு அப்படியே பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது ஃபுல்லாக நம்ம கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா கொஞ்சமாக வதக்கி விடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ அதையும் கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் காலியாக காலியாக இஞ்சி பூண்டுலாம் நம்ம உரித்து நான் அரைச்சி வச்சுக்குவேங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம சட்டுன்னு சமையல் பண்ணும்போது நமக்கு லேட் ஆகாமல் சட்டுன்னு வேலை முடியும். அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நம்ம வதக்கிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடுவோம். நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஒரு 2 பழம் தனியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நம்ம அரைச்சி வதக்கி அரைக்கிறதுக்கும் தனியாக நம்ம தக்காளி பழம் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் கம்மியாக தான் நான் தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கியாச்சு. நல்லா நமக்கு வந்து அந்த கூழாக வர வரைக்கும் கொஞ்சமாக வதக்கி விட்டுருவோம் நம்ம. எனக்கு எப்போதுமே எனக்கு நல்லா வதங்கினா தான் எனக்கு அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அரைங்குறையமாக வதக்கினாக்கா எனக்கு அது என்னமோ அது முசு முசாக நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்குவோங்க. ஒரு 1 கிலோ போல் நம்ம சிக்கன் எடுத்துருக்கோம் இன்றைக்கி. நல்லா அலசி எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன் நான் முன்னாடியே. எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்குவோம். எல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம கையை கழுவிட்டு வந்துட்டோம். எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுடலாம் அப்படியே. நல்லா இந்த தக்காளி பேஸ்ட்லாம் நல்லா இதில் சேர்ற மாதிரி நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். என் சின்ன பையன் அப்படி போகிறான். கொஞ்சமாக நம்ம வதக்கி விட்டு அப்படியே கொஞ்சமாக நம்ம மூடி வச்சோம்னாக்கா நம்ம சிக்கன் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுன்னா நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் கறி. நான் எப்போதும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு கொஞ்சம் மூடி வச்சுருவேங்க. ஸ்டவ் அப்படியே ஸ்லோ பண்ணிக்கலாம். அனல் வீசுது. ஆனால் ஹோம் டூர் போகணுன்னு நினைக்கிறேன். சரி, எல்லாமே நமக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம ஹோம் டூர் போகலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் இப்படியே மூடி வைப்போம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும்.
சிக்கனும் கொஞ்சமாக வதங்கிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா நம்ம திருப்பி கொஞ்சம் கிளறி விட்டுடுவோம். நம்ம வந்து வதக்கி வச்சதெல்லாம் ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துட்டோம். இப்போ அதையே சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம போட்டு மசாலாவாக நம்ம வதக்கி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம். அதை தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நம்ம கிளறி வதக்கி விட்டுடுவோம். அந்த சிக்கனில் நல்லா இது சேரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விடலாம். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. 1.5 ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அடுத்தது தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது கரம் மசாலா அதுவும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்லா மசாலா எல்லாமே நம்ம சிக்கனில் சேரணும். அதே நேரத்தில் நல்லா நமக்கு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நமக்கு வந்து மசாலா இதில் வதங்கணும். அதனால் நல்லா கிளறி விடுவோம். அடி பிடிக்காம இருக்கணுங்க. அடி பிடிச்சிருச்சுன்னா குழம்பு டேஸ்ட்டே மாறிடும். நல்லா அடி பிடிக்காம நல்லா கிளறி விட்டுடலாம். நான் எப்போதும் சிக்கன் குழம்புலாம் வச்சேன்னா இந்த பாத்திரத்தில் தாங்க வைப்பேன். ஏன்னா சிக்கன் குழம்புனாக்கா நான்வெஜ்னாக்கா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் அதில் தான் இந்த பாத்திரத்தில் எப்போதும் நான் வைக்கிறது. இப்போ நல்லா கொதிச்சு நல்லா வந்துச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு ஒரு 2 பிடி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அரை சொம்பு தண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும்னு நம்ம மூடி வச்சிடலாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் சிக்கன்லாம் நல்லா வெந்து வரட்டும்னு சொல்லி அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். குழம்பு நல்லா சிக்கன்லாம் வெந்து ரெடி ஆகி வரட்டுங்க. அது வரைக்கும் நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்க்கலாம் நமக்கு சிக்கன் குழம்பு எந்த அளவுக்கு ரெடி ஆகி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. நல்லா பதமாக நமக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆகி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் கொஞ்சமாக நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை முடி போல் நம்ம தேங்காய் விழுத நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்குவோம். அவ்வளோ எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு.
நல்லா குழம்புல தேங்காயெல்லாம் நல்லா விழுதெல்லாம் நல்லா பேசி சேர்ற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுடலாம். ஒவ்வொருத்தரும் ஆச்சா ஆச்சான்னு வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்க சமையல். அவ்வளோதாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும்னு சொல்லி மூடி வச்சுருவோம். நம்ம தேங்காய் ஊற்றினாலும் ஒரு 10 நிமிஷம் கொதி வரட்டுங்க. கொதி வந்துடுச்சு. குழம்பு நல்லா நமக்கு வந்து ரெடியாகி வந்துடுச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நமக்கு சூப்பரான சிக்கன் கிரேவி கிரேவி மாதிரியே இல்லை, குழம்பு மாதிரியே இல்லை, எல்லாம் நல்லா நல்லா திக்காக நம்ம வச்சாச்சு. சாப்பாட்டு சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாம் சாப்பிட்ற மாதிரி நல்லா புதுவிதமான சிக்கன் கிரேவி வச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முடிச்சுக்கலாம். அப்புறம் இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்ன செஞ்சீங்கன்னு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பாருங்கள். முடிஞ்சதுங்க இன்றைக்கி சமையல். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சமையல் முடிஞ்சிச்சு. பாருங்கள், நல்லா சூடான சாதம் குக்கர்லேயே நான் சாதம்லாம் வச்சாச்சு. அடுத்தது நமக்கு சூப்பரான சிக்கன் குழம்பும் ரெடி ஆகி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி சண்டே சாப்பாடு லஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். Thank you.